ஏன்னா நாடு இன்னைக்கு மதுவில் போகுது. எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான் ஐயா. ஒரு ஊரணி இருக்கு, அந்த ஊரணியில் குடிதண்ணீர் இருக்கு. அங்கே போய் ஒரு ஆள் அசுத்தம் பண்ணாலும் மொத்த நீருக்கும் அது அசுத்தம் தான். அதனால நல்ல தம்பிகள் சகோதரிகள் இருக்கும்போது ஒரே ஒரு தப்பான ஒரு குழந்தை அங்கே இருந்துச்சுன்னா ஒரு பிள்ளை எல்லாத்தையும் கெடுத்து விடும். நம்ம தங்கச்சி தட்டலாம் தான், நல்லாத்தையும் தட்ட வந்த தட்டு நல்லா தட்டுத்தா, தட்ட வந்த உள்ள இருளடிச்சது மாதிரி இப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு. நான் மிரண்டுவன். ஏன்னா பாடல்கள் அறிவை புகட்டியது அன்றைய காலத்தில். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பாட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பேர் வாங்குற கவிஞர் கண்ணதாசன், வைரமுத்து, வாலி இவர்களை போன்ற கவிஞர்கள்லாம் திரைப்படத்திலே பாடலை எழுதும் போது தன்னுடைய கஷ்ட நிலையும் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு தான் எழுதினார்கள். இன்னைக்கு பாட்டெலாம் வயசான ஆள் பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்காரு, மைக் செட்டில் பாட்டு வருது, கிளி மாச்சாரன்ட்டு அவன் வழக்குன்னு விழுந்து மூக்காந்தண்ட அடி விட்டு இப்போ பெரியாஸ்பத்திரியில் 30 குளுக்கோஸ் பாட்டில் பாடலா. அப்பெல்லாம் பாட்டு குழந்தையெல்லாம் திருத்துறதுக்கு பாட்டு கேட்டோம். திருடாதே பாப்பா திருடாதே, அட முண்டை வாசி முண்டை, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டையும் ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
பாப்பா திருடாதே.
இப்போ நான் ஒரு படத்தில் நடித்தேன்.
என்ன படத்துல?
சிகரதண்டா XX.
இது
டபுள் எக்ஸ்ரா ஃபஸ்ட்டு படம் தமிழ் குடிமகன் நடித்தேன் சேரன் சாரோட. ஆனால் அந்த தமிழ் குடிமகன் படம் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் பிடித்த ஒரு காவியம். தமிழ் குடிமகன் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த படத்தை. நான் சிகரதண்டாவிலேயே படத்துக்கு வரலேன்ட்டேன். ஏன்னு கேளு, இத்தனி மதிக்க மாட்டேங்கிறா. நான் பாட்டுக்கு சேரில் உட்காந்து அங்கேருந்து ஒருத்தர் வந்தேன், நோ சேர் ஏன் சேர்னான்ட்டேன், நட்டமாக நின்ட்டேன். சாப்பிட போகலாம்னு போகிறேன், நோ MKRண்ணா கோயம்பு ஊற்ற வான்ட்டேன். என்ன கோயம்புன்ட்டேன், நம்ம கிளம்ப சொல்கிறேன் போல, சாப்பிட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு போயிட்டேன். நோ இங்கே வாண்ணா கோயம்புண்ணா, குழம்புக்கு தாண்டா கோயம்புன்றேன், கோயம்பு என்ன சொல்கிற? Hello shooting director Karthi sir எங்கே இருக்காருன்னு கேட்டேன் ஒருத்தன்ட்ட. நோ இந்தா அந்தாண்டா அப்படி போய் லெஃப்ட்டில் போய் பார்த்தா ரைட்டில் போய் பார்த்தா சைட்டாக போட்டேன். ஏன்னா ஓத்தாங்கம்மான்றேன்னு என் அசிஸ்டன்ட் பாய கிளம்பிட்டேன். அவன் மதுரைக்காரன். ஆனால் தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை, அங்கே பேசக்கூடிய தமிழை இந்த மதுரை என் மக்கள் கேட்டீங்கன்னா சண்டைதான்.
எல்லாமே சண்டை தான். இவனை கூட்டிகிட்டு போகணும் தான் நம்ம சொல்லுவான். அவங்க சொல்லுவாங்க, இவனை எட்டுன்னு போ, எட்டுன்னு நாஸ்டா துண்டையான்ட்டேன். நம்ம நாரி போய் கிடக்க முடியும். அவன் நாஸ்டா அப்படின்னா டிஃபன் கோயம்போ. அது சொல்லும் போதே என் வாயை வச்சுட்டு நான் கோயம்போ அப்படின்னேன். மயிரை பிடுங்கின மாதிரி இருக்கும். என்ன சொல்ல, என்ன சொல்ல, இதுக்கு மேலே ஜோக்கு சொல்ல முடியாது அவ்வளோ. அதில் இந்த ட்ரெயின்லாம் முறுக்கு வைப்பாங்க. நரம்ப இரபாக்கா நரச முடியாது கடை பார்க்க எங்கள் அக்கா முருகாண்டா காலை ரெண்டு பல்லு அங்கே விழுந்துச்சு, ஒட்டு பல்லு வரும். வரேன் ஐசே சப்பே இந்தா கிளம்பிட்டேன். இவன் ரொம்ப அற வாங்கிட்டு கிழக்கு விழுந்து ஓட போறேன். போக முண்டே ஹோட்டலுக்கு ஆடத்துக்கு அடுத்து போறாடா பரதேசி போய் டைலாக். ஏனால் கலாச்சார உடையை இங்கே நான் அதிகமாக பார்க்குறேன். என் தாய்மார்கிட்ட சேலை கட்டியிருக்கீங்க, பாவாடை தாவணியெல்லாம் இப்போ இல்லை. என்னத்தான் என்ன பண்ணுவேன், சலவைக்கு போட்டு இன்னும் கொடுக்கல, என்ன பண்ணுவேன் பாவாடை தாவணி. ஏன்னா வயது பெண்கள் கல்யாணம் பண்ணவங்க நைட்டி போடலாம். எங்கள் ஊரில் 100 நாள் வேலை பார்க்கும்போது ரெண்டு ஓல்டு லேடி நைட்டியை போட்டு போய் புளிய மரத்துக்கு கீழே சிப்பிங்கிற விளையாடுறதுக்கு அந்த அதை ரெண்டு பயலு அங்கிட்டு கம்மாக்கரை பக்கம் வெளியே போனவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஏ மச்சான் செம்ம ஃபிகர்றா. பக்கத்தில் போயிட்டு அதுக்கு அந்த பக்கம் திரும்பி விளையாண்டுச்சு. இவங்க போயிட்டு ஹலோ அப்படின்ட்டாங்க. என்னப்பா அப்படின்னுச்சு. ரெண்டு பேரும் கரையிலேருந்தே விழுந்துட்டாங்க. விழுந்து அரைச்சு இப்போ புதுக்கு மருந்து வாங்க காசு இல்லாமல் பிறகு தின்னுச்சு. இதெல்லாம் காரணம் it's very hot இந்த sweet heart, the danger work, the லொன்த்து hose அந்த கப்ளிங். பூரா வீடியோ பார்ப்பாங்க, அவ்வளோ செக்ஸ் வீடியோ. அப்போ அப்போ என்ன கண்டுக்கிறவே இல்லை, பிரச்சனையா? ஆடு வச்சிருந்தேன்,
ஆ.
கண்ட்ரோல். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு தட்டு வண்டி வச்சிருந்தேன், பணங்காசு பெருத்து போனதுனால ராமநாட்டில் ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன்.
அது என்னாச்சு?
அது இன்னொருத்தனை கூட்டு போயிடுச்சு பொத்து. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும்
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பத்துக்கு தகாதப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அப்பவே சொன்னாங்க அட யாரும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடை நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல. நான் என்ன வாதிக்க போறேன்னா,
நானையா நானே நடந்து எதுவும் கேட்கல.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன். பொண்டாட்டி குலச வித்து பிருதன அடிச்சு புட்டேன்.
பெல்ட் அடிச்சு போட்டு
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட சரக்கடிச்சு குடலந்தாண்டா வெந்தது. 30 வருஷமா தொடர்ந்து தண்ணி அடிக்கிறவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, 4 மரசே நெல்லு வச்சிருந்தேன், டச்சு செல்லு போனு சேர்த்து வச்சிருந்தேன்.
ஆடு வச்சிருந்து காடு வச்சிருந்து
ஆடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
ஓ
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
புதுசா குடிக்கையிலே மேலே பறந்து
இருக்கிற விஷம் எதுடா, இருக்க இருக்க கொல்லுதடா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு
பொண்டாட்டி கொலுச வித்து பிரிதான் அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச வார்த்தையெல்லாம் கள்ளிசேரி MKR மதிக்கிறேன். குடிச்சது போதும் என் தமிழெல்லாம் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம குடியை நிப்பாட்ட வேண்டும் என்று மேடை மேடைக்கு என்னை நீங்க நோத்தங்கம்மானு வஞ்சாலும் இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், ஏய் மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசே நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன்.
மாடு வச்சிருந்தேன்,
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
நிலையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.